பாருங்கள், கதவு திறந்தா இருக்குது. அவர் வந்து இப்படி வெளியில் வரத்தேன், மாயால பார்க்கதேன், மாயால கூப்பிடுதேன், திருப்பி கூண்டுக்குள்ளே போகதேன். அவள் சாப்பிட்றா. இந்த நாய் சாப்பிடாம, இந்த முத்துக்குறும்பு நாய் சோறே சாப்பிட்றதில்ல. இங்கே பாருங்க, போட்ட சோறு அப்படியே சிக்கன் சோறு, அதுவும் சாப்பிடாம வச்சுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. அது நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அங்கே பாரு, அது நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இவன் பண்ணுற கூத்துலாம் சாதாரண கூத்தா பண்ணுறான்? எனக்கு தலைவலியாக இருக்குது. அது பாட்டு விளாண்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தா இந்த 2 நாள் எனக்கு தலைவலி. நைட்டில் பார்த்தா சண்டை கட்டிக்கிறாங்கன்னு எதாச்சும் ஒன்று அடைச்சி போட வேண்டியதாக இருக்குது. போடா, இப்போ பாத்ரூம் பின்னாடி லைட் போட்டு விட்ருக்கேன்ல. ஆ, சோறை சாப்பிட்லாம்ல முத்துக்குறும்பு. டேய், நல்லா சமைஞ்ச பிள்ளையாட்டம். அங்கே பாரு, இங்கே பாரு, மொச குட்டி, என் மொச்ச பயிறு. இங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு. அங்கே ஏறி அவ அப்புறம் விரட்டுறதுக்கு. மற்றது உருன்றா, உருன்றா. ஏய், நீ சோத்தை பார்த்துன்றி. அவன் என்ன பண்ணேன் அப்போ? உருன்ற, அடிச்சு புடி உன்னைய. ஏ, பல்ல பாருங்க, பல்ல பாருயா. மாயா பல்ல பாருங்க. மாயா பல்ல பாரு, மாயா பல்ல பாருங்க. அவனை பார்த்தோன்னே பல்ல காமிச்சிடுறா. பல்லு பெரிய இப்போ தெனா ப்ரெஸ்ஸு போட்டு வளர்க்குற மாதிரியே. முத்துக்குறும்பு, அவ தொடர்பே நமக்கு வேணாம்டா. அவ சங்காத்தமே நமக்கு வேணாம். உன்னை கடிக்கிறாள்ல, அவ வேணாண்டா, வாடா, அவ வேணாண்டா. சொல்லு பேச்சு கேளுடா. இங்கே பாரு, உக்காந்து உக்காந்து வான்னு கூப்பிடுவேன். சரி, தூக்கம் வர்றது வந்துட்டு சோறு தின்ட்டு பாத்ரூம் போயிட்டு வந்து படுத்தேன்னா, ஏலே முத்துக்குறும்பா, சொல்லு பேச்சு கேட்காத முத்து. இந்தா குச்சி எடுங்க நீ. இந்தா, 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 குச்சி எடு, குச்சி எடு. சொல்லு பேச்சு கேட்பியா, கேட்க மாட்டியா? ஆ? என்னடா அடிங்க இன்னைக்கு, அடிங்க இன்னைக்கு. ஆ? மூஞ்சி நல்லா மொச்சை பயிர் கண் வச்சுக்கிட்டு முழிக்கிறான் பாரு, மொச்சை பயிர் கண்ணழகே. எங்கே கால் நீட்டிட்டு போகிற ஏழை? இங்க பாருங்க, வாழை பாரு. முத்துக்குறும்பு வா, வா வெளியில். மாயா பாத்ரூம் போயிட்டு வந்து படுக்கட்டு வா. வாடா. உள்ளுக்கு போ, இங்கே போ, இதுக்குள்ளே போ. அவனை அடைச்சி விட்டு தான் அவளை அவுத்து விடணும். சோறை பூரா கொட்டி விட்டுருவேன்.